ஏங்க அவர் தாங்க சூப்பர் ஸ்டார். அவர் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தாங்க சொல்ல முடியும். என்னத்தை நீங்க மாத்தி பேச முடியும்? அது அவருக்காக வந்து ஒரு தயாரிப்பாளர் கொடுத்தாரு, ரசிகர்கள் அதை ஏத்துக்கிட்டாங்க. நான் என்ன கேட்க வரேன், இன்னைக்கு அவர் பட்டத்துக்கு அவருடைய இடத்துக்கு வரணும்னு போட்டி போடுற யாரா இருந்தாலும் நீங்க முதல்ல அவர் வயசு வரைக்கும் போராடி வாங்கப்பா. முதல்ல சும்மா போட்டு 4 படம் வந்து, அதுவும் 4 படத்துலையும் ஏகப்பட்ட ஏழரை உங்களை வச்சு படம் எடுக்கிற எல்லா தயாரிப்பாளரும் காணா போயிடுறாங்க. ஆனா பட்டம் மட்டும் எனக்கு வேணும். இது பத்தாதுன்னு இப்ப போதா குறைக்கு இன்னொரு சாங் வேற வந்துடுச்சு, சூப்பர் ஸ்டார்டா வர தனி வரலாறுடான்னு வருது. நிஜமாவே ரஜினிக்கு ஒரு வரலாறு இருக்குங்க. இங்க நீங்க கதை சொன்னாரோ சொல்லலையோ, அவர் மேனரிசத்தை வச்சு கூட ஒரு கதை சொல்லுவாங்க, அவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை வச்சு ஒரு கதை சொல்லுவாங்க.
சார், சமீபத்தில் திரு ரஜினிகாந்த் அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கும் வேட்டையன் திரைப்படத்துடைய இரண்டாவது சிங்கிள் வெளியாச்சு. உங்களுக்கு தெரியும், Hunter வரார் அப்படின்ட்டு. அதில் வந்து ரஜினிகாந்த் அவர்களில் பூஸ்டப் பண்ணுற மாதிரியே பாட்டு எழுதியிருக்காங்க. சும்மா சும்மா வந்து அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை இவர் கொண்டி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே வந்து இவரையே வந்து தக்க வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க சமூக வலைத்தளங்களில். இந்த வயசுலேயும் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற பாட்டு தேவையா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுதலை சார்.
ஏங்க அவர் தாங்க சூப்பர் ஸ்டார். அவர் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தாங்க சொல்ல முடியும். என்னத்தை நீங்க மாத்தி பேச முடியும்? அது அவருக்காக வந்து ஒரு தயாரிப்பாளர் கொடுத்தாரு, ரசிகர்கள் அதை ஏத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு 74 வயசு வரைக்கும் அவர் வந்து படங்களை, வெற்றி படங்களை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காரு. நஷ்டமடைந்த படங்களுக்கும் வேலை பார்த்தவங்களுக்கு உரிய ஒரு விஷயம் போய் சேர்ந்துருது. அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் 1000 இருக்கும், அது நமக்கு தேவையில்லாத விஷயம். சினிமாவில் ரசிகனை ரசிக்க வைக்கிறாரா, காசு கொடுக்குறவனுக்கு கொண்டாட வைக்கிறாரா, அப்ப அவர் தான் சூப்பர் ஸ்டாரு. நீங்க சும்மா நினைச்ச எல்லாரும் சூப்பர் ஸ்டார் ஆயிட முடியாதுங்க. அதுக்குன்னு ஒரு விஷயம் வேணும். நீங்க அவருக்கு தான் பாட்டு எழுதுவாங்க, சூப்பர் ஸ்டாருக்கு தான் சூப்பர் ஸ்டார்னு எழுதுவாங்க. அனிருத் வந்து ஒரு Hunter வராருன்னா வேட்டையன்னு Hunter வராருன்னா சொல்லுவான். அந்த பாட்டு வரியில என்ன சொல்லியிருக்காங்க, ரஜினிகாந்தை ரசிக்காரர்களே இருக்க முடியாதுன்றாங்க. உண்மைதானே? நீங்க அவர் ரசிகரா இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. ரஜினிகாந்த் மேனரிசத்தை நடிக்க நீங்க ரசிக்க மாட்டீங்களா? அவர் படத்தை ரசிக்க மாட்டீங்களா? சினிமாவை ரசிக்க மாட்டீங்களா? அப்ப ரஜினிகாந்துக்குன்னு ஒரு மவுஸ் இருக்குதானே செய்யுது, இன்னைக்கு வரைக்கும் இருக்குல்ல. நான் என்ன கேட்க வரேன், இன்னைக்கு அவர் பட்டத்துக்கு அவருடைய இடத்துக்கு வரணும்னு போட்டி போடுற யாரா இருந்தாலும் நீங்க முதல்ல அவர் வயசு வரைக்கும் போராடி வாங்கப்பா. முதல்ல சும்மா போட்டு 4 படம் வந்து, அதுவும் 4 படத்துலையும் ஏகப்பட்ட ஏழரை உங்களை வச்சு படம் எடுக்கிற எல்லா தயாரிப்பாளரும் காணா போயிடுறாங்க. ஆனா பட்டம் மட்டும் எனக்கு வேணும். இதுக்கு தூக்கி விடுறதுக்கு ஒரு 10 பேர் கூட சேர்ந்து இணையத்துல இணைய கூலிகளா வந்து கூப்பாடு போட்டுட்டு இருப்பானுங்க. இதெல்லாம் என்ன மாதிரி பொழப்பு? உங்க வேலையை மட்டும் பாருங்க சார். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாக்குறாங்க. அவர் எவ்வளவு ஹாப்பியா இருக்காரு. ஒரு மனுஷனுக்குள்ள வந்து மன அழுத்தம் இல்லாம ஜாலியா இருக்காருங்க. அவருக்கு வந்து இப்ப நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, நான் ரஜினி ரசிகன் கிடையாது, நீங்க ஒரு டிஸ்கிளைமர் போட்டுங்க. ஆனா ரஜினியை வந்து சினிமாவில எனக்கு பிடிக்கும்னா என்ன ரீசன்னா, தயாரிப்பாளரை காப்பாத்துறாருல. நான் இந்த சினிமா எனக்கு சோறு போடுது, அப்ப இந்த சினிமாவை காப்பாத்துற யாரா இருந்தாலும் நம்ம அவங்கள வந்து நம்ம பாராட்டி தான் ஆகணும். அந்த படம் எடுக்கிற தயாரிப்பாளர் அவர் காப்பாத்துறாரு, அதுக்காக அவர் மெனக்கட்டுறாரு. உடல் சூழ்நிலை சரியில்லைன்னா கூட போய் நடிச்சு கொடுக்குறாரு. இப்ப கூலி படத்துல வந்து மழையில போய் நடிச்சிருக்காரு சார். அவர் நடிக்கணும்னு அவசியமே இல்லைங்க, மழை காட்சியே தேவையில்லை, ஆனா அதுல நடிச்சிருக்காரு. உடல்நல குறைவு வந்தது, ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல நடிக்கிறாரு.
எவ்வளோ பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணி வராங்க. இதுல ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த கூலி ஷூட்டிங்ல இந்த மனசிலாயோ சாங்குக்கு அவர் டான்ஸ் ஆடிருக்கார் சார். நீங்க அந்த பாட்டை திருப்பி போய் பாருங்களேன். வேற எந்த நடிகரா இருந்தாலும் தன்னுடைய முகம் வந்து சினிமாவில இப்படி காட்டக்கூடாது, நம்முடைய வந்து விக்கு வச்சுக்கிட்டு அப்படியே ப்ராப்பரா அழகா மேக்கப் போட்டு நம்மளுக்கு ஸ்டைலா தான் காட்டணும். அப்படியே போனாருங்க. ஒரு வேஷ்டியை கட்டிட்டாரு, ஒரு பச்சை சட்டையை போட்டாரு, ஆடுறா போடுறா ஆடுறான்னு ஆடுறாரு. அந்த ஆட்டம் இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க ஆடிட்டு இருக்காங்க சார். இன்னைக்கு எவ்வளவு பேர் ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க, பெரிய பெரிய நடிகர்லாம் அந்த ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க சார். நீங்க பட்டத்துக்கு ஆசைப்படுறதை விட்டுட்டு உருப்படியா படம் பண்ண பாருங்க. அது முடியலையா அடுத்த கட்டத்துக்கு நீங்க போறீங்களா போங்க எங்கேயாவது போய். முதல்ல அவர் வயசு வரைக்கும் நீங்க என்ன பண்றீங்க, அவர் வயசுனுடைய அனுபவம் கூட உங்களுக்கு கிடையாது. படத்துல நீங்க போட்டி போறது கூட தகுதியே கிடையாதுங்க. உங்களுடைய லெவலுக்கு தான் நீங்க தகுதி போடணும், சண்டை போடணும். அங்கதான் நீங்க வந்து உங்களை ரசிகர்கள் 1000 போடுவான் சண்டை, அதெல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது. ரஜினி நடிக்க வந்த காலத்திலேயே அவரை விட அதிகமான சம்பளம் வாங்கிட்டு இருந்தவர் கமலஹாசன். இன்னைக்கு உலக நாயகன். ஆனா அவரையே இன்னைக்கு பீட் பண்ணிட்டு எங்கேயோ போயிட்டாரு. என்ன ஒரு விஷயம், அவரு தனக்கு ஒரு பெரிய மன அழுத்தத்தை தலைமையில ஏத்தி வச்சுக்கிட்டாரு கமலஹாசன். இவர் ஜாலி ஆயிட்டாரு. நாம எந்த வட்டத்துக்குள்ளேயும் சிக்கக்கூடாதுடா, இருக்கிற வரையும் இந்த ரசிகர்களோட நம்ம ஜாலியா இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு தன்னை வந்து ரொம்ப மகிழ்ச்சியா வச்சுக்க ட்ரை பண்றாரு. தன்னை சுத்தி இருக்கிறவங்கள மகிழ்ச்சியா வச்சுக்கணும்னு ட்ரை பண்றாரு. தன்னை நம்பி வரக்கூடிய ரசிகனுக்கு படம் கொடுத்துட்டே இருக்காரு. அந்த ரசிகன் வந்து டயர்ட் ஆயிட்டான் சார். நீங்க அரசியல் வரக்கூடிய நடிகர்களுடைய கண்டிஷன்லாம் பாத்தீங்கன்னா, அந்த நடிகர் வந்து அரசியலுக்கு வர வரேன்னு சொல்லி வரலன்னு வச்சுங்களேன், அந்த ரசிகர் வந்து போயிடுவான், அவரை விட்டு வேற எங்கேயோ போய் ஜம்ப் பண்ணி ஏறி போயிடுவான். ஆனா ரஜினிகாந்துக்கு மட்டும் நான் வரேன் வரேன்னு சொன்னாரு, அப்புறம் வரவே இல்லைன்னா கூட அந்த ரசிகர் வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கான். ஏன் இருக்கான்னா அவர் வரலன்னு தெரிஞ்சிருச்சு, ஆனா நடிக்கிறாருல்ல, ரசிகனுக்கு தேவையான ஒரு ஆட்டம் பாட்டத்தை கொடுக்குறாருல, கொண்டாட்டத்தை கொடுக்குறாருல, காசு கொடுக்குறவனை என்ஜாய் பண்ண வைக்கிறாருல, என்டர்டைன்மெண்ட் ஃபீல்டு தானே சார் இது. இதுல ஃபுல்ஃபில்லா அவர் வந்து இறங்கி நேர்மையா உண்மையா வேலை பார்க்கறாரு சார். அந்த உண்மைக்கு நேர்மைக்கு அவர் படம் வந்து பரபரப்பா ஓடுது. ஃபர்ஸ்ட் சிங்கிள் இன்னைக்கு வரைக்கும் 10 நாளை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு சார். 20 மில்லியனை தாண்டி போயிருக்கு சார் அந்த பாட்டு, மனசிலாய சாங்கு. இது பத்தாதுன்னு இப்ப போதா குறைக்கு இன்னொரு சாங் வேற வந்துருச்சு, சூப்பர் ஸ்டாருடா, வர தனி வரலாறுடான்னு வருது. நிஜமாவே ரஜினிக்கு ஒரு வரலாறு இருக்குங்க சார். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க யார் நடிச்சாலும் அவர்களுக்கு மக்கள் ஆதரவு இருந்து அவங்களை வந்து பெரிய லெவல்ல உயர்த்தி உட்கார வைக்கிறாங்கன்னா அவங்கள பாராட்டுங்க, அவங்கள வரவேறுங்க. இப்ப நீங்க வந்து நீங்க சொன்னீங்க ஏஜிஎஸ் நிறுவனம் வந்து லவ் டுடேன்னு ஒரு படம் எடுத்தாங்க, அது ஒரு பெரிய 100 கோடி வசூல் வந்துச்சுன்ட்டு. அந்த பிரதீப் ரங்கநாதனை நம்ம பாராட்டணும், அவனை வந்து நம்ம கொண்டாடணும். ஏன்னா இப்ப பதல பாதாளத்துல ஊந்துகிட்டு இருக்கு சார் படம் வந்து. ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து 200 கோடி 300 கோடின்னு போயிட்டு இருக்கு. சாதாரண ஒரு 6 கோடியில் எடுத்த படத்தை 100 கோடி கொடுக்குற ஆளை கொண்டாடணுமா வேணாமா? நம்ம ஏதோ ரஜினிக்கு மட்டும் பேச வரல, எல்லாருக்கும். நீங்க தயாரிப்பாளரை காப்பாத்துனீங்கன்னா உங்களுக்காக எல்லாருக்காகவும் நம்மகிட்ட கேள்வி கேட்டா பதில் வரும். நீங்க தயாரிப்பாளரையும் காப்பாற்ற மாட்டீங்க, காலி பண்ணி தெருவில் விட்டுருவீங்க. படம் எடுக்கிற காசு கொடுத்து பார்க்குற ரசிகனையும் தெருவில் விட்டுருவீங்க. என்னத்துக்கு சார் 1000 ரூபாய் 2000 ரூபாய் 3000 ரூபாய்க்கு டிக்கெட் வச்சு உங்களுக்கு வந்து முதல் நாள் முதல் ஷோ பார்க்க வேண்டிய ரசிகன் தலையில ஏன் மிளகா அரைக்கிறீங்க?
நான் நேரடியாவே கேட்கிறேன், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரேன்றார்ல, டிக்கெட்டை கண்ட்ரோல் பண்ண மாட்டாரா? நான் ரிலீஸ்க்கு முன்னாடியே பல சேனல்கள் இதை நான் பேசினேன். நான் நீங்க நேர்மையா இருக்கணும்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ரசிகன்ட்ட ஏன் சுரண்டுறீங்க? அவன் பாவம் சார், அவன் எங்கேயோ போய் அன்றாடம் காய்ச்ச காலையில போய் சாயந்தரம் கூலி வாங்கிட்டு அந்த காசு எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு போஸ்டர் ஓட்டுறான், பேனர் கட்டுறான், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட இருந்து காசு பிடிக்கிறீங்களா? 2000 ரூபாய் கொடு, 1000 ரூபாய் கொடு, 1500 ரூபாய் கொடு, ரசிகர் மன்றத்துக்கு இவ்வளோ டிக்கெட்டு, 200 ரூபா டிக்கெட்டை நீங்க 2000 ரூபாய்க்கு ஏன் வித்தீங்க? அந்த காசு யாருக்கு போச்சு? அப்புறம் நீங்க கலெக்ஷன் அமௌண்ட்டை சொல்ல தான் செய்வீங்க. நேர்மையா பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன வந்திருக்கும்? இதை விட கொடூரம் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஆடியோ லான்ச்சுக்கு வந்து நீங்க பிளான் பண்ணா கூட அதுக்கும் டிக்கெட் போட்டு விற்கிற ஆட்களா தான் இருக்கிறாங்க அவங்க. இப்ப இந்த மாநாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு வரணும் எல்லாருக்கும் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்கு தெரியுமா? நீங்க உங்க ஏரியால நீ ஒரு வண்டி பிடிக்கணும், நீ ஒரு பஸ்ஸை பிடிக்கணும், நீ ஒரு வேனை பிடிக்கணும், நீ ஒரு காரை பிடிக்கணும். உங்க ஏரியால கண்டிப்பா குறைஞ்சது நீங்க ஒரு 4 வண்டியாவது எடுத்துன்னு வரணும். இல்ல சில பெரிய ஏரியானா நீ 5 வண்டியாவது எடுத்துன்னு வரணும். 2 பஸ் கட்டாயம் இருக்கணும், மக்களை ஏத்திட்டு வரணும். ஆனா நான் எதுவும் காசு தர மாட்டேன். எவ்வளவு கொடூரம் சார். விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சப்ப அவர் நிறைய கொடுத்தார். எல்லா அரசியல் கட்சியும் ஒரு திட்டமிடுவாங்க, ஒரு மாநாடு போடணும்னா மாநாட்டுக்கான செலவு அப்படின்னு திட்டமிட்டு பேக்கேஜ் ஒழுங்கு பண்ணி அந்த சம்பந்தப்பட்ட வட்ட நகர மாவட்ட லெவல்ல இருக்கிற நிர்வாகிகளுக்கு காசு கொடுத்து நீங்க எல்லாம் ரெடி பண்ணி கூட்டு வாப்பான்னு சொல்லுவாங்க. எல்லாத்திலும் இந்த ரசிகர்கிட்ட பிடிங்கினே இருந்தீங்கன்னா இந்த ரசிகன் தான் தொண்டனா மாறுறான். என்ன உங்க கணக்கு? நீங்க உங்ககிட்ட காசா இல்ல, காசா சார் இல்ல. ஒரு எளிமையின் சிகரம் மாதிரி அவரே மாலை கையில் எடுத்துக்கிறாரு, ஒரு தட்டு வந்து எடுத்துக்கிறாரு, நேரா போறாரு, மாலையை போடுறாரு. ஆஹா பாத்தியா பெரியார் கொள்கை. நான் கூட சொன்னேன் பரவாயில்ல பெரியார் கொள்கை போயிட்டாரு, பெரியார் கொள்கையை படிங்கன்னு சொன்னாரு, பெரியார் திடலுக்கு போயிட்டாரு அப்படின்னு. பெரியார் திடலுக்கு போனாரு, அந்த இடத்துல மாலை வச்சாரு. அது ஒரு 100 மீட்டர்ல பின்னாடியே அவருடைய சமாதி இருக்கு. அங்க போய் ஒரு அஞ்சலி செலுத்திருக்கலாம். சரி பரவாயில்ல, ரைட் ஓகே. அங்கேயாவது நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நீங்களே அந்த எளிமை எதுக்கு, இது நாடகம் நடிப்புன்னு வெளியில பச்சையா தெரியுது. அது உங்களுக்குன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க. அடுத்து 26 கேண்டிடேட் நான் தானே வேற நீங்க வந்து நீங்க சொல்லனா உங்க சுத்தி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு 10-20 பேர் அங்க வந்து உங்களுக்கான நிர்வாகிகளா மாநில நிர்வாகிகளா வச்சுக்கிட்டு நீங்க போய் அஞ்சலி செலுத்தினா அவங்க யாரும் வேணான்றாங்களா? அது என்னங்க ரெண்டே ரெண்டு பேரு, ஒன்னு புஸ்ஸி ஆனந்த் விஜய், ஒன்னு புஸ்ஸி ஆனந்த் விஜய், இவங்க ரெண்டு பேரும் வச்சு நீ கட்சி நடத்துவீங்களா? ஆவனா ஆலோசனை கூட்டம் போடுறாருன்னு தகவல் வருது. எனக்கெல்லாம் தெரியும், நான் பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டெல்லாம் வேலை பார்த்தவன், 30 வருஷம் இந்த ஃபீல்டுக்குள்ள இருக்கேன் நான். நீங்க வந்து இன்கேமரா மீட்டிங்ல ஆலோசனை கூட்டம் போட்டாலும் எல்லா கட்சி தலைவர்களும் அவங்களுக்குன்னே ஆஸ்தான போட்டோகிராஃபர் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கே வீடியோகிராஃபர் வச்சிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆலோசனை கூட்டத்தில் போய் உள்ள போய் போட்டோ எடுத்துப்பாங்க. தொடங்கும் போது எடுத்துக்கிட்டு இன்னாரு நாளாக கலந்துட்டு இருக்காங்க, இந்த மீட்டிங் நடந்துகிட்டு இருக்குன்றதை வெளியில பிரஸுக்கு வந்து அந்த நியூஸ் கொடுப்பாங்க. ஒரு போட்டோ வந்திருக்கா இன்னைக்கு வரைக்கும்? மாநாடு நடக்கல, மாநாடுக்கான டேட் கொடுக்கல, பிரச்சனை ஆயிடுச்சு. நீங்க என்ன பண்ணிருக்கணும்? கரெக்டா இருந்தா போல்டா இறங்கி ரோட்டுக்கு வந்திருக்கணுமா? அந்த இடத்துக்கு நீங்க விசிட் பண்ண போயிருக்கணுமா?
சொல்ல போனா ஒரு நகர செயலாளர் செய்ய வேண்டிய வேலைங்க அது. இந்த மாநாட்டு இந்த இடத்துல நடத்த போறோம்பா, இந்த ஓனரெல்லாம் பார்த்து நீ ஆர்கனைஸ் பண்ணி எல்லாருக்கும் என்ன காசை கொடுத்துரு, போய் போலீஸ்ல போய் நீ வந்து பர்மிஷன் வாங்குன்னு சொல்லி அந்த நகர பொறுப்புல இருக்கிறவங்க அந்த வேலையை செய்யணும். இல்லையா அதிகப்படியா போனா ஒரு மாவட்ட பொறுப்புல இருக்கவங்கிட்ட அந்த வேலையை கொடுக்கலாம். எதுக்கு எல்லாத்துக்கும் புசியானதே ஓடுறாரு? வேற எவனும் வரக்கூடாது. ரகசியம் என்னத்த பெரிய ரகசியம் இனிமே வேண்டி கிடக்கு? இனிமே என்ன ரகசியம்? பேர் சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க ஓகேங்க எல்லாம் சொல்லாங்க, அப்புறம் என்ன ரகசியம் வேண்டி கிடக்குது? நீங்க ரகசியம் காக்க காக்க உங்களுக்கான இமேஜ் வந்து டமால்னு உடஞ்சிக்கிட்டே இருக்குது. அது ஏன் புரிய மாட்டேங்குது உங்களுக்கு? உங்களுக்கான இடம் இருக்கு சார், களம் இருக்கு சார். களத்துல இறங்கி நீங்க பேசினா மட்டும்தான் உங்களுக்கான இடம் கிடைக்கும். இது வரைக்கும் பேசியிருக்கீங்களா எங்கேயாவது? நீங்க எங்கேயாவது பேசியிருக்கீங்களா? ஒரு வருஷம் ஆயிடுச்சு உங்க கட்சி ஆரம்பிச்சு. மாநாடு லேட் ஆகுதுன்னு தெரியுது. அடுத்த படத்துக்கு நீங்க வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டீங்க. இனி எப்படி மாநாட்டுக்கு வருவீங்க? என்ன பண்ண போறீங்க? எதுவுமே நடக்காது. ரொம்ப தெளிவா அவர் அவர் வேலையை செய்ய போயிட்டாரு. கேட்டா நான் எனக்கு 275 ரூபா கொடுக்குறாங்க, கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க, நான் அங்கே போயிட்டேன். இப்போ எழுதி வச்சிங்க சார், இந்த இன்னொரு படம் எடுக்கிறார்களே, இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் யாரை குறித்தும் கான்ட்ரவர்சியாவோ நேர்மையா விமர்சனம் பண்றேன்னு கூட அவர் பேச மாட்டாருங்க. இதே மாதிரி சைலண்டா தான் மெயின்டைன் பண்ணுவார், இதே மாதிரி அமைதியா தான் இருப்பாரு. அப்புறம் என்ன நீங்க வந்து 26ல இருக்கிற 4 மாசத்துல அப்படியே பூமரங்க மாதிரி அப்படியே பயங்கரமா அப்படியே மேஜிக் மேஜிக் மேஜிக்கல் சேர் மாதிரி டக்குன்னு வந்தவொடனே சிஎம் நாற்காலியில் உட்காந்துட முடியுமா? ஆனா இவர் செய்யற செயலெல்லாம் பார்த்தா எனக்கு எப்படி தோணுதுன்னா, அந்த முதல் தேர்தலில் இவர் தனியாக தான் நிற்க போறார் போல இருக்கு. அதான் எனக்கு தெரிஞ்சு தெரியுது. தன்னுடைய பலம் என்னன்னு காமிக்கணும்னு நினைக்கிறார் போல இருக்கு. ஆனால் அதுக்கு அவரை வச்சு சுற்றி வச்சுங்கிற ஆட்கள்லாம் உருப்படியான ஆட்களை வச்சா உருப்படும். ஒரே ஆளை நம்பி இருந்தாருன்னா ரொம்ப கஷ்டம். அவருக்கு என்ன ஆலோசனை கொடுக்குறாங்கன்றதெல்லாம் நமக்கு புரிஞ்சிக்கவே முடியலங்க.
சார், சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் திரைப்படம் வெளியாகும் போது முதல் பாடலாக அந்த காவால பாட்டு வெளியாச்சு. அதுக்கு இன்ஸ்டாவில் இதெல்லாம் வந்து ரீல்ஸ் எல்லாம் போட்டு பயங்கர அமக்கலம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹுக்கும்ன்ற பாட்டு வெளியானோடனே அந்த காவால பாட்டோட சைலண்ட்டாக போயிடுச்சு. ஹுக்கும் பாட்டை ஹைலைட் பண்ண ஆரம்பிச்சாங்க ரஜினி பற்றி இது வர்றதுனால. இப்போ அதே விஷயத்தை தான் இந்த படத்துலையும் ஃபாலோ பண்ணியிருக்காங்களா? ஏன்னா வேட்டையில் மனசிலாயோ சாங் வந்து அது ரீல்ஸாக போட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. அடுத்த பாட்டே பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தை பூஸ்டப் பண்ணுற மாதிரி ஒரு பாட்டு, Hunter வராரு சூப்பர் ஸ்டார்டா அப்படின்ற மாதிரி வரும்போது ஜெயிலர் பண்ண அதே ஃபாலோவே வந்து இதுலேயும் பண்ணுறாங்களா? அப்போ ஜெயிலரில் பேசின ஆடியோ விழாவில் பேசுன மாதிரி ரஜினி இதுலேயும் பேசுவாரா அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுகிறது.
நீங்கள் அப்படி பார்க்க முடியாது. ஒரு ஒரு படத்துக்கு ஒரு ஒரு மாதிரி ப்ரமோஷன் அவங்க போடுறாங்க. அவங்களுடைய வியாபார தந்திரம் தான் அது. இப்போ இந்த மனசிலாயோ சாங்கு வந்து கரெக்டான டைம் ஓணம் பண்டிகைக்கு முன்னாடி விட்டாங்க. அதுலேயே மலையாள மக்களுக்கான வார்த்தைகள்லாம் இடம்பெற்றிருக்கு. மலேசியா வாசுதேவன் ஏஏல அந்த குரல் வந்திருக்கு. அதில் வந்து ஒரு பக்கம் யுகேந்திரன் பாடியிருக்காரு, ஒரு பக்கம் வந்து அனிருத் பாடியிருக்காரு. அந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாட்டு வேறு அமைஞ்சு போச்சு. மஞ்சு வாரியர் அதில் ஆடியிருக்காங்க. இதெல்லாம் ப்ரமோஷன் தான். ப்ரமோஷனுக்கு அவங்களுக்கு தோன்ற விஷயத்த செய்கிறாங்க. இதில் நம்ம எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? இது அவ்வளோதான். இப்போ ஜெயிலருக்கு வந்து அந்த பாடலுடைய ஏற்படுத்தின வைப் வந்து அப்படியே உக்கும்ல ஆரம்பித்து ஆடியோ லான்ச் வரைக்கும் வந்துச்சு. ஆடியோ லான்ச்சில் ஒரு காக்கா கழுகுன்னு ஒரு கதை சொன்னார். படம் ரிலீஸ் வரைக்கும் அது வந்து அப்படியே பட்டையை கிளப்பி தீயா எரிஞ்சுது.
என்னடா தீயா எரிஞ்சுது அப்படின்னா எங்கேயும் போய் எங்கேயும் பத்தி எரியல, ரசிகர்கள் மத்தியில் பெரிய ஒரு வைபு கிரியேட் ஆச்சு. அது படத்தினுடைய வசூலுக்கு பெருசாக துணை புரிஞ்சுது. இன்னைக்கும் சொல்ல போனால் ஜெயிலர் வந்து ஹிந்தியில் வந்து மல்டிப்ளெக்ஸில் ரிலீஸே ஆகலை. ஒருவேளை அது மல்டிப்ளெக்ஸ் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா இன்னும் வசூல் வேற மாதிரி இருந்திருக்கும். பட் இப்போ அந்த படம் வந்து இந்த படம் பொறுத்த வரைக்கும் மல்டிப்ளெக்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பேசியிருக்காங்க போல இருக்கு. ஏன்னா அங்கே இருக்கிற அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் 8 வாரத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் ஓடிடியில் கொடுக்கணும், 4 வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணால் நாங்கள் வந்து படத்தை போட மாட்டோம்னு சொன்ன கண்டிஷனில் இப்போ வந்து லைக்கா நிறுவனம் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு புரிந்துணர்வு விஷயங்கள் நடந்திருக்குன்றாங்க. ஒருவேளை அது வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து மல்டிப்ளெக்ஸில் இந்த படம் வந்து ஹிந்தி மார்க்கெட்டில் ரிலீஸ் ஆச்சுன்னா இந்த வருவாய் இருக்குல்ல, இந்த வசூல் நிலவரம் அது ரொம்ப பெருசாக இருக்கும், மாற்றமே கிடையாது, ஒரு பெரிய வசூலாக இருக்கும். ஆனால் நான் என்னை பொறுத்த வரைக்கும் 1000 கோடி அடிக்கும், 2000 கோடி அடிக்கும், 5000 கோடி அடிக்கும்லாம் அந்த அள்ளி விடுற ஆள்லாம் நான் கிடையாது. ஆனால் இந்த படம் பக்கா கமர்ஷியல் படம்ன்றது மட்டும் இந்த பாடல் மூலமாக தெரியுது. ஏன்னா வேட்டையன் டைரக்டர் வந்து ஞானவேல் வந்து ஏற்கனவே ஜெய்பீம்னு சமூகத்தில் இருக்கிற ஒரு பிரச்சனையை பேசின ஆள். எல்லாரும் ஆரம்பிக்கும் போது என்ன நினைச்சாங்கன்னா, இதுவும் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் ரஜினியை வச்சு ஏதோ பேச போறாருப்பா, ரஜினியை வச்சு ஏதோ ஒன்று சொல்ல போறாரு, இல்லைன்னா அதில் அமிதாப் பச்சன் இருக்கார், அவரும் ஏதோ எல்லாம் சேர்ந்து வச்சு ஏதோ பண்றாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க மெசேஜ் மட்டும் இல்லை, பக்கா கமர்ஷியல் படம்ன்றது இந்த ஃபர்ஸ்ட் சாங் மனசிலாய சாங் வந்து ப்ரூவ் பண்ணிடுச்சு. இந்த 10 நாள்ல அது கிட்டத்தட்ட 20 மில்லியனை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அது இந்த அடுத்த பாட்டு அதை விட இன்னும் பயங்கர வைபா இருக்கும் போல இருக்கு. அப்ப பாடல்கள் வந்து கமர்ஷியலா இருந்தாலே படத்திலையும் கமர்ஷியல் இருக்கும்னு அர்த்தம். நீங்க ரித்திகா சிங்கை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க, அந்த அவங்களுடைய கதாபாத்திரம் வந்து ஆர்வத்தை தூண்டுது. அவங்க வந்து பயங்கரமா துப்பாக்கி எடுத்து சுட்டுனா பயங்கரமா இருக்க மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் போகுது. அப்ப Hunter வராருன்னு தான் சொல்றாங்க, வேட்டையாடக்கூடிய நபர் வராருன்னு சொல்றாங்க. இவர் வந்து என்கவுண்டர் சப்ஜெக்ட்லாம் சொல்றாங்க. அது அது படம் பார்க்கும்போது தான் தெரியும் நமக்கு. அதனால இது வந்து வியாபார தந்திரம், அது தப்பே கிடையாது.
சார், இந்த படத்துடைய ஆடியோ விழாவில் காக்கா கழுகு கதை மாதிரி இந்த படத்தில் ஏதாச்சும் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்வார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறதா சார்? ஏன்னா அந்த இஷ்யூ வந்து இன்னும் ஓடிக்கிட்டே இருக்குது. ரஜினிகாந்தை சுற்றி சுற்றி வந்து எல்லா விஷயங்களும் ஓடிட்டே இருக்குது. அரசியலாக இருக்கட்டும், சினிமா வட்டாரங்களாக இருக்கட்டும், எல்லாமே ரஜினிகாந்தை சுற்றி தான் நடக்குது. அவர் எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கூட அவரை முன்னிலைப்படுத்தி அங்கே நிறைய விஷயங்களை பண்ணுறாங்க. ஒருவேளை வந்து இந்த ஆடியோ லான்ச் விழாவிலையும் இந்த மாதிரி காக்கா கழுகு கதை ஏதாச்சும் வச்சிருப்பாரு, இல்லை சொல்ல ஒரு முற்போட நினைக்கிறீங்களா?
நீங்கள் என்ன பேசினாலும் சர்ச்சையாகுது, பரபரப்பாகுது. ஒன்று வேணால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு புத்தக வெளியீட்டு விழாக்கு போனார் ரஜினி. அங்கே போயிட்டு வந்து அவர் வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லிட்டு வந்தார். ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவில் அது பெரிய புகைச்சலை ஏற்படுத்தி பெரிய பரபரப்பு கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் அங்கே வந்து அங்கொன்று இங்கொன்றுமா லைட்டாக புகஞ்சிட்டு இருந்தது, இவர் போய் ஊதி பெருசாக்கிட்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ரஜினி என்ன பேசினாலும் பரபரப்பாகும். இங்கே நீங்கள் கதை சொன்னாரோ சொல்லலையோ, அவர் மேனரிசத்தை வச்சு கூட ஒரு கதை சொல்லுவாங்க, அவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை வச்சு ஒரு கதை சொல்லுவாங்க. சார் கதை கட்டுறதுக்கு நிறைய இருக்கும் சார். இவரை பொறுத்த வரைக்கும் படம் ஜெயிக்கணும், படம் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அவ்வளவும் செய்வார்.
என்ன காக்கா கதை மாதிரி வேற கதை சொல்லக்கூடாதா என்ன? சொல்லலாம், அதெல்லாம் தப்பே கிடையாது. ரஜினி தெளிவா இருக்காருங்க. நம்மளை நம்பி பணம் போட்ட ப்ரொடியூசருக்கு லாபத்தை தரணும், நம்மளை நம்பி காசு போடுற ரசிகனுக்கு சந்தோஷத்தை கொடுத்து வெளியே அனுப்பணும். இந்த ரெண்டுலேயும் அவர் தெளிவா இருக்காரு. அதனால அவர் படத்துக்கு வந்து நீங்க என்ன பேசினாலும் அது பரபரப்பு தான்.
Sir, thank you very much sir. நாம் மீண்டும் பயணிப்போம் சார்.
வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.